விஜே பார்வதிக்கு இந்த வாரம் சூப் போட்டுருவாங்க, விஜே பார்வதி தான் இந்த வாரம் எவிக்ட் ஆக போறது அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் நேத்துல இருந்து பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அதுக்கான காரணம் மேக்கர்ஸ் வந்து டிஆர்பி இன்க்ரீஸ் பண்றதுக்காகவும் கேமோட டைனமிக்ஸே டோட்டலா மாத்துறதுக்காகவும் விஜே பார்வதியை வெளியே தூக்க போறாங்க. ஏன்னா இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டாக்ஸிக்கா போயிட்டு இருக்கு. அதனால விஜே பார்வதி இதுக்கப்புறமும் உள்ள இருந்தா சரியா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மேக்கர்ஸ் பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ட்விட்டர் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா நேற்று காட்டத்தை மாதிரி பரவிட்டு இருந்தது. ஸோ அது உண்மையா பொய்யா அப்படின்றது வீடியோல பார்க்க போறோம். அது கூட இன்னொரு விஷயம், விஜே பார்வதிக்கு ஓட்டுகள் எவ்வளவு வந்திருக்கு, ஸோ அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு, அதாவது ஓட்டின் பேசிஸ்ல இருந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதையும் பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட், அதாவது கடைசி அடிமட்டத்தில் இருக்க ஒரு 5 கண்டஸ்டன்ட் யார் ஓட்டே இல்லாமல், நான் சொல்றது அஃபிஷியல், அன்அஃபிஷியலை பற்றி பேசவே இல்லை. நான் அன்அஃபிஷியல் பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமாக இருக்கு. ஸோ ஆனால் அன்அஃபிஷியலை வந்து பார்த்தீங்கன்னா நம்பவும் கூடாது அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ அஃபிஷியலில் யாருக்கு ஓட்டுகள் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்றத மொத்த டீட்டெயிலையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக விஜே பார்வதி வந்து தூக்க போகிறாங்க. விஜே பார்வதிக்கு இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இடம் இல்லை. ஏன்னா இவ்வளோ நாள் கேம் வந்து காலியாக இருந்த காரணமே விஜே பார்வதி தான். எவ்வளோ சேனல் வந்து புஷ் பண்ணாங்க, ஓரளவு தள்ளணும் தள்ளணும்னு சொல்லிட்டு புஷ் பண்ணாங்க. ஆனால் இதுக்கப்புறமா சேனலால் புஷ் பண்ண முடியல. ஸோ ரொம்ப கேம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மட்டமாக போயிட்டு இருக்கு. இன்னொன்று, பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸே மதிக்கல, அதனால வந்து இதுக்கப்புறம் வச்சுக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டு பார்வதி எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து ஷேர் ஆகிட்டு இருந்தது. அது உண்மையானு கேட்டிங்கன்னா ஒரு பக்கம் மேக்கர்ஸ் அப்படி தான் பிளான் பண்ணுறதா ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. ஆனால் பார்வதி இப்போதைக்கு எடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா அவங்க அந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இல்லை, ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடியே மிஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அப்போ பார்வதிக்கான ஓட்டுகள் எப்படி இருந்ததுன்னா, அஃபிஷியலாக சொல்கிறேன், ரொம்ப ஒரு ஆவரேஜ், அது லீஸ்ட்டும் இல்லை டாப்பும் இல்லை, ஒரு மாதிரி மிட் ரேஞ்சில் தான் இருந்தது. அப்பயே தூக்கணும்னு நினச்சா தூக்கி வெளியே அடிச்சிட்டு இருக்கலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்பெல்லாம் விட்டுட்டாங்க. ஓகே, பார்வதி மூலியமா ஏதோ கண்டென்ட் வருது கண்டென்ட் வருதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. விட்டுட்டு இப்போ பார்வதி பார்த்தீங்கன்னா டாப் 3ல வந்து இருக்காங்க. அவங்களை வெளியெடுக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா டாப் ஓட்டு இப்போ யாருன்னு பார்த்தீங்கன்னா கானா வினோத், பார்வதி, அதுக்கு திவ்யா கணேஷ், இவங்க 3 பேர் தான் டாப்ல இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது டாப்ல இருக்க ஒருத்தவங்களை எடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அது ஓட்டின் பேசிஸ்ல எடுக்க முடியாது. ஆனால் சேனல் நினைச்சா எடுத்துருவாங்க. ஏன்னா இந்த மாதிரி திடீர்னு அன்எக்ஸ்பெக்டட் எவிக்ஷன் ஒவ்வொரு சீசன்லையுமே பண்ணுவாங்க. நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம், இவர் வெளியே போவார்னு நினைச்சே பார்க்க மாட்டோம். ஆனால் அந்த மாதிரி பீப்புளை டக்குன்னு தூக்கிடுவாங்க. அது தூக்கிறதுக்கு ஒரு காரணம் கூட சொல்லுவாங்க, அதாவது நீங்களாம் ஓட்டு போடல அதுதாங்க காரணம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சப்பக்கட்டு ஈஸியாக சப்பக்கட்டு கட்டு போயிடுவாங்க. ஸோ அஃபிஷியலை பொறுத்த வரைக்கும் உங்க 3 பேர் டாப்ல இருக்காங்களா, லீஸ்ட்ல இருக்கிறது யார்? ஏன்னா டபுள் எவிக்ஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் ஒரு விஷயம் போயிட்டு, கண்டிப்பாக டபுள் எவிக்ஷன் இருக்கும். ஏன்னா போற வாரம் எவிக்ஷன் இல்லை, ஸோ டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் கெஸ் பண்றேன். இந்த வாரமும் சிங்கிள் எவிக்ஷன் வச்சாங்கன்னா இவனுங்கள மாதிரி ஒரு முட்டாள் இருக்கவே முடியாது. ஏன் இந்த வாரம் சிங்கிள் எவிக்ஷன் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்றேன்னா, அடுத்த வாரம் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம எந்தெந்த மிச்சர் பீஸுங்கன்னு சொல்றோம், நிறைய மிச்சர் பீஸுங்க எஸ்கேப் ஆயிடுச்சு. ஏன்னா அடுத்த வாரம் நாமினேஷன்ல அவங்க வரமாட்டாங்க. 6 பேர் அந்த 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 மாடர்ன் டீமா சார் ரெட்ரோ டீம் அப்படியே ஜெயிச்சிட்டாங்களே, ரெட்ரோ டீம் பார்த்தீங்கன்னா அந்த நாமினேஷனுக்கு வரமாட்டாங்க. ஸோ அப்படின்னும் போது ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக ரெட்ரோ டீமில் இருக்கவங்க வரமாட்டாங்கன்னும் போது அரோரா, சுபிக்ஷா, அமித் இவங்க யாருமே நாமினேஷனில் இருக்க மாட்டாங்க. ஸோ யோசிச்சு பாருங்க எவ்வளோ பேர் எஸ்கேப் ஆயிடுவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா டபுள் எவிக்ஷன் இருக்கும். அதில் ஒரு எவிக்ஷன் கண்டிப்பாக இந்த லீஸ்ட் ஓட்லேருந்து ஒருத்தரை தூக்க போறாங்கன்றாங்க. ஸோ அந்த லீஸ்ட் ஓட்டு யாரா இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அமித், ஆப்வியஸாக அமித்துக்கு ஓட்டு இல்லை. நெக்ஸ்ட் சுபிக்ஷா, சுபிக்ஷாக்கு ரொம்ப ரொம்ப அடிமட்டத்தில் தான் சுபிக்ஷாக்கான ஓட்டுகள் இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கனி, கனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நாமினேஷன் வந்தாங்களோ வந்ததுலேருந்தே ஓட்டு இல்லை. ஸோ கனி என்ன, நம்மளும் ஒவ்வொரு வாரமும் கனியை இப்போ தூக்குவாங்க அப்போ தூக்குவாங்க பார்க்குறோம்.
கனிக்காகவே போன வாரம் எவிக்ஷனே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லணும்னு எதிர்பார்க்கவே இல்லை. எனிவேஸ் கனி இருக்காங்களா? நெக்ஸ்ட் பிரஜன், சாண்ட்ரா இவங்களாம் மிட் ரேஞ்சில் தான் இருக்காங்க. இவங்களுக்கும் அதிகமாக ஓட்டு இல்லை. ஸோ இவங்க யாருமே இல்லை. ப்ளஸ் எஃப்ஜே, பிரஜன், சாண்ட்ரா இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மிட் ரேஞ்சில் தான் இருக்காங்க. ரொம்ப லீஸ்ட்டில் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா எஃப்ஜே, சாரி அமித், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா, கனி, இவங்க மூணு பேர் பார்த்தீங்கன்னா அடிமட்டத்தில் கிடக்குறாங்க. இதில் எஃப்ஜே தூக்குவாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஏன்னா எஃப்ஜே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. எஃப்ஜே மூலியமா ஏதோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, உள்ள ஒரு கண்டென்ட் ஏதோ வந்துட்டு இருக்கு அப்படின்றது மட்டும் இல்லாமல் அவனை வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் புஷ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி புஷ் பண்ணுறாங்க. ஸோ எஃப்ஜே தூக்க மாட்டாங்களோ அப்படின்ற மாதிரி தோணுது. இன்னும் ஷூட்டிங் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகி அதுக்கு அடுத்து அப்டேட் வரும்போது சேனல் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே டிஸ்கஷன்லேருந்து வர இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் நம்மளால் சொல்ல முடியுது. ஸோ இப்போதைக்கு பார்க்கும்போது இந்த அஃபிஷியல் ஓட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாருமே லீஸ்ட்டில் இருக்காங்க. டபுள் எவிக்ஷனாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக டபுள் எவிக்ஷன் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் யார் போவாங்கன்னு நினைக்கிறீங்க? என்னோட ப்ரெடிக்ஷன் நான் யாருன்னு நினைக்கிறேன்னா அமித் இல்லை சுபிக்ஷா, இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே நெக்ஸ்ட் வீக் நாமினேஷன் வரமாட்டாங்கன்னும் போது நெக்ஸ்ட் வீக் ஈஸியாக தப்பிச்சிருவாங்க. ஸோ அதனால் அந்த அளவுக்கு விட மாட்டாங்க, இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் தூக்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. மேக்ஸிமம் சுபிக்ஷாவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா போன இந்த வாரம் தான் கொஞ்சம் கண்டென்ட் கொடுத்தது. அதாவது ஒரு மாதிரி நல்லா கொஞ்சம் கேம் விளாடணும், கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து காமிச்சது. விக்ரமோட ஷேடோலேருந்து இல்லாமல் ஓரளவு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கேம் வந்து கொஞ்சம் இண்டிவிஜுவலாக பண்ண மாதிரி இருந்தது. அதாவது அந்த டாஸ்க்கை பேஸ் பண்ணி மட்டும் சொல்கிறேன். ஸோ ஓரளவுக்கு பண்ண மாதிரி இருந்தது. அந்த ஓரளவுக்கு பண்ண வாரத்திலே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அமிச்சா ஓரளவுக்கு பாசிட்டிவாக வீட்டுக்கு போயிடுமோ அப்படின்னு நினச்சி அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ சுபிக்ஷாவுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த இன்னொரு ஓட்டு இருக்குல்ல, அதாவது சரி, இன்னொரு எவிக்ஷன் இருக்குல்ல, டபுள் எவிக்ஷனில் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லீஸ்ட், ஒன்று வந்து டாப்பு. அந்த டாப்பில் இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா பார்வதியா கமருதீனா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட டாக்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. கமருதீனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் வச்சு அனுப்புறது முடிவு பண்ணால் எவிக்ஷனில் தூக்கிடலாம். ஏன்னா கமருதீனுக்கு வந்து டாப்ல இருக்க அளவுக்கு ஓட்டு இல்லை, ஒரு மாதிரி மிட் ரேஞ்சில் தான் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். கமருதீனை தூக்குறதா இருந்தாலும் தூக்கிடலாம். ஆனால் கமருதீனுக்கு எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இப்படிலாம் விட மாட்டாங்க, ரெட் கார்டு கொடுத்து தான் வெளியே அனுப்புவாங்க. ஏன்னா கமருதீன் பண்ணுற ஆக்டிவிட்டிஸ் உள்ள அப்படி தானே இருக்குது. அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம நார்மலாக எவிக்ட் ஆகி வெளியே போகக்கூடாது, ரெட் கார்டு வாங்கிட்டு தான் வெளியே போகணும் அப்படின்றதுக்காகவே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் அவர் பண்ணிட்டு இருக்காரு. பேசிக்காக பார்த்தீங்கன்னா பசங்க கூட சண்டை போட்டால் பெருசாக அது இஷ்யூவாக மாறாது. அதாவது துஷாருக்கும் கமருதீனுக்கும் சண்டை வந்தது, அது அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய டாக் ஆகல. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, பொண்ணுங்க கூட வந்து எகிரிட்டு போறாரு, பொண்ணுங்களை வந்து அடிக்கிற மாதிரி போறாரு. ஒரு மாதிரி அது வந்து ரொம்ப மோசம். எல்லாருமே பசங்க கூட எகிரிட்டு போகிறது வேற, பொண்ணுங்கிட்ட அந்த மாதிரி எகிரிக்கிட்டு என்ன என்ன என்னன்னு சொல்லிட்டு போகிறது வேற. அது கமருதீனுக்கு சுத்தமாக புரியல. எனக்கு தெரிஞ்சு vijaysethupathi ரோஸ்ட் கொடுப்பாரா இல்லை ரெட் கார்டு கொடுப்பாரா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ கமருதீன், பார்வதி இவங்க எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கானா வினோத்தெல்லாம் தூக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, கமருதீன் பார்வதி இவங்களை தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்லை கனி இல்லை நாங்கள் வேணாம், டாப்பில் இருக்கிறது வேணாம், அப்படி இல்லை பாட்டம்லேயே போய்க்கிறோம் அப்படின்னா கனி அண்டு அமித் இல்லை சுபிக்ஷா இவங்க மூணு பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தூக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ரெண்டு பேர் கண்டிப்பாக வெளியே போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பார்வதிக்கு மேக்ஸிமம் சான்ஸ் வந்து இல்லை, ஓட்டிங் பேஸ் பண்ணி பார்க்கும்போது இல்லை. மேக்கர்ஸ் வந்து இப்போ அவங்க எடுத்துக்க டிசிஷன் வந்து ஓகே இப்படியே போயிடலாம், என்னன்னாலும் பார்த்துக்கலாம், ஒரு அன்எக்ஸ்பெக்டட் எவிக்ஷன் இந்த வாரம் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினச்சி டிஆர்பி ஏற்றணும்டா அப்படின்னு நினச்சாங்கன்னா பார்வதிக்கு பூஜையை போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் லீக் ஆகும்போது நம்மளுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்கும். ஏன்னா பார்வதியை தூக்கிட்டாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். தூக்குறதுனால இந்த ஷோவே ஓடாதா அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா அதில் ஸ்டார்டிங்கில் சொல்லுங்கள், இப்போலாம் அப்படி இல்லை.
இப்போ பார்வதி மட்டும் இல்லை, பார்வதி கிட்டேருந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு 20% கண்டென்ட் தான் வருது. மிச்சம் எல்லாம் மாறி மாறி கண்டென்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஸோ இப்போ பார்வதி தூக்குனாலும் ஒன்றும் ஷோ காலி ஆகாது. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் டாக்ஸிக்காக இருந்தால் பரவாயில்ல, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட 10 பேரும் டாக்ஸிக்காக தான் இருக்கானுங்க. கொஞ்சம் பேர் மட்டும் தான் ஓரளவுக்கு வந்து டாக்ஸிக் வந்து கம்மியாக இருக்குது. மற்றபடி எல்லாம் அவ்வளோ டாக்ஸிக்காக வந்து விளையாடிட்டு இருக்கானுங்க. ஸோ அப்படின்னும் போது கண்டென்ட் ஆப்வியஸாக வரதான் போகுது. பார்வதி தூக்குனா கேமோட பெர்ஸ்பெக்டிவ் வந்து மாறுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பார்வதி என்ன பண்ணுறாங்க, ஒரு மாதிரி ஒரு விஷயம் ஒன்று தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அவங்கள சுற்றியே எல்லாமே நடக்கணும் அப்படின்ற மாதிரி விஷயம் பண்றாங்கல்ல, அதை எடுத்துட்டா ஓகே கண்டென்ட்டுக்குள்ள, அதாவது கேம்ல ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க, டாஸ்க்குள்ள கண்டென்ட் கிரியேட் ஆகும். இப்போ என்ன பண்ணுவோம், பார்வதி சுத்தி கண்டென்ட் கிரியேட் ஆகுதுல, அது கொஞ்சம் ஸ்டாப் ஆகும். ஸோ பார்வதி தூக்குனா கண்டிப்பா வந்து கேம் வந்து சேஞ்ச் ஆகும். ஒரு மாதிரி எல்லாருக்குமே ஒரு பயங்கரமான இம்பாக்டா இருக்கும். என்னடா இது பார்வதியே போயிட்டா அப்படின்ற ஒரு இம்பாக்டா இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அக்ரெசிவ் ஆடுறவங்க கொஞ்சம் கம் பண்ணுவாங்க. ஓகே நம்ம அப்போ இந்த அளவுக்கு ஆடக்கூடாது போல, கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். ஏன்னா இவ்வளோ பண்ண பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஓட்டும் இருக்கும். வெளியே பார்த்துட்டு போன ஆதிரைக்கெல்லாம் பயங்கர ஷாக்காக இருக்கும், பார்வதி ஓட்டும் இருக்கு அப்படின்னும் போது. ஸோ அப்படின்னும் போது பார்வதியை தூக்குறாங்கன்னா கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும் அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக உள்ள இருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மைண்ட் வந்து கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகும். அதனால கொஞ்சம் கேம் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏதாவது பண்ணி தாங்க ஆகணும். ரொம்ப ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. இன்னொன்று, பார்வதி பிக் பாஸே மதிக்க மாட்டாங்க. அந்த சண்டையில் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஏதோ பேசுறாரு, அதெல்லாம் கண்டுக்கவே மாட்டாங்க. அதில் ஏதோ வார்த்தையை வேற விட்டுட்டதா ஒரு விஷயம் வேற போயிட்டு இருக்கு. பார்வதி பிக் பாஸ் ஏதோ திட்டிட்டதா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அதுதான் எனக்கு என்ன ஒன்றும் புரியல. அதனால தான் பார்வதி ஸ்கெட்ச் போட்டு தூக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றானுங்க. ஸோ எப்படி இருந்தாலும் இன்கேஸ் பார்வதி தூக்குனா ஒரு மாதிரி இந்த வாரம் வீக்கெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டாக இருக்கும். பார்வதி தூக்கி கமருதீனுக்கு ரோஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சதுன்னு வச்சுக்கோங்களேன், சாட்டர்டே எபிசோடு வந்து தாறுமாறாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. பார்க்கலாம், ஒரு தடவை தூக்கி தான் பார்த்துருங்களேன். அது அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு எவிக்ஷன் வச்சு தான் பாருங்களேன். நிறைய பார்வதி ஃபேன்ஸ் வந்து கண்டிப்பாக ஹர்ட் ஆவீங்க, எப்படி பார்வதி எப்படி தூக்கலாம் அப்படின்ற மாதிரி. நான் என்ன சொல்கிறேன்னா, பார்வதி இப்போதைக்கு ஓட்டிங் பேசிஸில் தூக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் மேக்கர்ஸ் வந்து சேனல் டிஆர்பி வந்து ஏற்றணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இன்னைக்கு பார்வதியை தூக்கினா அப்படியே டிஆர்பி வந்து பிச்சுக்கிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. கண்டிப்பாக நடக்குங்க. ஏன்னா பெரிய இம்பாக்டாக இருக்கும். ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணு மட்டும்தான் அப்படியே ஒரு மாதிரி கன்றாவியான கண்டென்ட் தான், ஒரு மாதிரி காஜி கண்டென்ட் வேற ஒரு சைடில் போயிட்டு இருக்கு. ஸோ ரெண்டு விதமான கண்டென்ட்டையும் ஒரே ஆள் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட ஆள் அப்படியே அடிச்சு வெளியே துரத்திட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடு எப்படி மாறுது, எப்படி எல்லாம் ரியாக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் எவிக்ஷன் அப்டேட் வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, யார் யார் ரோஸ்ட் வாங்குறாங்க அப்படின்ற அப்டேட் வரும். ஒன்று ஒன்று அப்டேட் பண்ணா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு சஜஸ்ட் ஆகும். Bye bye.